Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை எப்போது குறையும் அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6150 ரூபா. நேத்து வந்து பாத்தீங்கன்னா 6105 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. நாளைக்குன்னா நாளைக்கு வந்து சண்டே, இதே ரேட்டு தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா 4150 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6200 அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா 79 ரூபா 20 பைசா. நேற்று வந்து ஒரு கிராம் வந்து 79 ரூபாய், இன்னைக்கு வந்து 79 ரூபாய் 20 பைசா. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சப்போஸ் தங்கம் விலை குறையுதுன்னு குறைஞ்சதுன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு 6150 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா 6050, 6070, 6100 குறையுமே தவிர டக்குன்னு 5800க்கோ 5700க்கோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனாலதான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் விலை அதிகரிக்கலாம். 6150 ரூபா இருக்கக்கூடியது 6200, 6250, 6300, 6500 இப்படி போகலாம். இந்த வருஷம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த வருஷம் முடியும் போது 2024 டிசம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபாயை கூட தொடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது எதுவுமே நமக்கு வந்து சரியான, அதாவது ஓரளவுக்கு ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களே தவிர வந்து எதுவும் உறுதியான தகவல்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கப்பெறவில்லை. நான் 7000 முடியும் அப்படின்னு சொன்னது கிட்டத்தட்ட 8000 தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஏன்னா விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இனி வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன.
நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.